Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்குற காணொலி காமெடி இருக்கு இல்லைங்களா? இவ்வளவு நாளா நம்ம எதை எதையோ பார்த்துட்டு இதுதான் காமெடின்னு நினைச்சு நம்மளுக்கு நம்மளே ஏமாத்திருந்தோம். ஆனா பாருங்க, நீங்கெல்லாம் பண்றதெல்லாம் ஒரு காமெடியா, இதுதான் உண்மையான காமெடின்னு களத்துல இறங்கி காமெடி பண்ணாங்க பாத்தீங்களா? அதே போல காமெடியை உண்மையிலேயே பார்க்கும்போது ஐயோ அதிர்ச்சி. இவ்வளவு நாளா நம்ம காமெடின்னு நினைச்சு காமெடியை பார்த்திருந்தது எதுவுமே காமெடி கிடையாது. இதுதான் நம்பர் ஒன் காமெடி, இல்ல உலகத்திலே நம்பர் ஒன் காமெடின்ட்டு நம்மளுக்கே தெரியுது. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்ற மாதிரி நாங்க பார்த்த அந்த காமெடியான விஷயத்தை நீங்களும் பார்க்கணும் இல்லைங்களா? தாராளமா பாருங்க. தாமராஸ், தாமராசா தாமராசா தம்பராசா தம்புரான்சா, எதுக்கு டவுட்டு? பிரெயினிங்கே கேட்டுருவோமே.
கோயம்புத்தூர் பிராமணர் சங்கம், அதில் இருக்கிற Iyer authorities, highest authorities, Iyengar authorities எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ, தாம்பராஸ் இவங்கெல்லாம் சாதாரணமான பிரெயினிஸ் கிடையாது. உலகத்திலே நம்பர் ஒன் பெஸ்ட் பிரெயினிஸ் இந்த வேர்ல்டு.
இவ்வளோ பிரெயின்ஸ் இங்கே இருக்கு, the best brains இந்த வேர்ல்டு இருக்கு.
அதுவும் பெஸ்ட் பிரெயின்னா என்ன மாதிரி பெஸ்ட் பிரெயின்? கிரியேட்டிவிட்டிக்கு பேர் போன பெஸ்ட் பிரெயின்.
கிரியேட்டிவிட்டிக்கு பேர் போன இந்த Brahmin community in the world, it's the supreme community in the world, there is no doubt about it.
அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மான்னு ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, நாலு தலையோட, நாலா மூணா, சரி எத்தனையோ அந்த தலையோட இருக்கிற பிரம்மன் இருக்கார் இல்லைங்களா, அந்த பிரம்மனும் இவங்களும் ஒண்ணு.
பிரம்மன் பிரம்மன்னு சொல்லுவாங்க கிரியேட்டிவிட்டிக்கு. ஸோ பிராமன் பிரம்மன் பெரிய டிஃபரன்ஸ் ஒன்றும் இல்லைன்னு தான் நானும் நினைக்கிறேன்.
ஸோ இதை போல இந்த பேர்லயே இவ்வளவு ஒற்றுமை இருக்கிறதால தான் இவங்க கிரியேட்டிவிட்டிக்கு பேர் போன கூட்டம். அதுவும் என்ன மாதிரி கிரியேட்டிவிட்டி தெரியுமா? ஹியூமர். ஹியூமர்
நீங்கள் வந்து ஹியூமரை விட்டுறவே கூடாது லைஃப்பில்.
உங்களை சுத்தி எல்லா இடத்துலயும் ஹியூமர் இருக்கு. ஆனா பாருங்க, எல்லா இடத்துலயும் சுத்தி ஹியூமர் இருக்கு. ஆனா அந்த ஹியூமர் இவங்க கிட்ட இருக்குதா அப்படின்னு கேட்டா இருக்குது. அதுவும் சாதாரணமா கிடையாது. உலகத்துல யாருக்கிட்டுமே இல்லாத ஹியூமர் இவங்க கிட்ட இருக்குதான். அதுக்கு சும்மா ஒரு சின்ன சாம்பிள், அரிசி கடையில போயிட்டு அரிசி வாங்கும் போது சாம்பிளுக்கு அரிசி கொடுப்பாங்க இல்லைங்களா? வடிவேலு வாங்குற சாம்பிள் கிடையாது, இது நிஜமான கொஞ்சமா வாங்குற சாம்பிள். அந்த மாதிரி ஒரு சாம்பிளுக்கு ஒரு பேச்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன காமெடி சாம்பிள்.
நான் பிறந்ததுலேருந்து மயிலாப்பூரில் இருக்கேன், சென்னையில். யாராவது ஒரு ரிக்ஷாக்காரன் நம்மளை பார்த்தா கூட, நான் ஐயரே எங்கே போனோம் அப்படின்னு ஒரு ஐயங்காரன் கூட மாட்டார் அவரு.
இது ஜோக்கு.
இது ஜோக்கு தான்.
நான் தான் சொல்றேன் தலைவா, இதான் ஜோக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஏன் சொல்றீங்க இது ஜோக்கு? சரியா?
சிரிக்க முடியல நான் புள்ள.
இதை போல ஸ்டார்டிங்லேயே டாப் கியர் போட்டு தூக்குன இவங்களோட ஹியூமர் சென்ஸ் காமெடி ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நின்ன இடத்துல இருந்து காமெடி பண்றாருங்க. இவர் பண்ண காமெடியை பார்த்துட்டு பக்கத்துல இந்த ஆடிட்டோரியம், அவங்க எங்க பேசினாங்களோ அந்த ஆடிட்டோரியம் பக்கத்துல இருக்கிற கடையை சேர்ந்தவங்க வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாம் ஓடி வந்துட்டாங்களா. ஐயா என்னங்க இது, இப்படி காமெடி பண்ணிட்டு வந்து நீங்க சிரிக்கிற சிரிப்புல வந்து பூகம்பம் வந்து வெளியே வந்து பாருங்க, வீடெல்லாம் எஞ்சி வந்துருச்சு, கடையெல்லாம் காணாம போயிடுச்சு.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
பூகம்பமே ஒரு அளவுக்கு காமெடி பண்றாங்கன்னா அப்ப இவங்க அந்த ஹியூமர் சென்ஸை எப்படி மெயின்டைன் பண்றாங்கன்னு மட்டும் பாருங்க.
எல்லாத்துலயும் ஹியூமர் இருக்கும்.
ரொம்ப வேணாம், ஒரு நாலஞ்சு இல்ல வேணாம், நூறு நூத்தம்பது ஜோக் சொன்னாரு. அட்லீஸ்ட் அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஒரு பத்தாவது போடணும் இல்லைங்களா? அதை போல அந்த ஜோக்குக்குள்ள போவதற்கு முன்பாக இவரோட ஹிஸ்டரியை நீங்க பார்க்கணும். உங்க அருமை பெருமை ஹிஸ்டரி, ஜாகிரபி, வரலாறு, சயின்ஸ் எல்லாத்தையும் எடுத்து விடுங்கண்ணா.
ஐயா நீ தயிர் சாதம் கேஸு உனக்கு வராது.
எதுக்குமே உதவாத ஜென்மம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாங்களாம். ஆனா பாருங்க, அதை எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிட்டு பன்னெண்டு ஃபீல்டுல அவர் நம்பர் ஒன்ல இருக்காராம்.
அதனால தான் நான் பன்னெண்டு ஃபீல்டில் வந்திருக்கேன்.
ஜோக்ஸ் எவ்வளோங்க?
பதினேழாயிரம் ஜோக் என் ஆனந்த விகடனில்.
செவன்டீன் கே ஜோக்ஸ் பாத்தீங்களா? நம்மளால ஒரு ஜோக் சொல்ல முடியுமா? நாங்களும் இந்த காணொலியில உட்காரும் போதெல்லாம் ஏதாவது ஜோக் சொல்லி சிரிக்க வைக்கணும்னு பாக்குறோம், முடியலையே. ஒரு ஜோக் கூட நம்மளால சொல்ல முடியல, அடுத்தவங்களை சிரிக்க வைக்க முடியல. ஆனா பாருங்க, பதினேழாயிரம் கே ஜோக் சொல்லியிருக்காரு வரைக்கும்.
அதுக்கு காரணம் மதன் கார்ட்டூனிஸ்ட் தான் எனக்கு மென்டர்.
ஆர்ஜே
நாலாயிரம் ஷோ பண்ண ரேடியோவில்,
ஆர்ஜே ஷோஸ் ஃபோர் கே, யோ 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 யோ. அடுத்து
டிவியில் ஒரு ஐயாயிரம் ஷோ பண்ணியாச்சு.
ஃபைவ் கே ஐயாயிரம் ஷோ. பா லெஜண்டுங்க.
சார், என்ன ரொம்ப புகழாதீங்க சார்.
இதை போல ஜோக்ஸ்ல ஆரம்பிச்சு டிவி ஷோல இருந்து சினிமா ரிவ்யூ கொடுக்குற வரைக்கும் பன்னெண்டு ஃபீல்டுல நம்பர் ஒன் நம்பர் ஒன்
இன்னும் பாத்ரூம் வராதுன்னு தான் சொல்ல யாரும்.
நம்பர் ஒன்னுன்னா ஒன்னா நம்பர் இருக்குது இல்லைங்களா, அந்த ஒண்ணு. இதை போல உலகத்தில் இருக்கிற அனைத்து ஃபீல்டுகளையும் கரைச்சி குடிச்சிட்டு நம்பர் ஒன்னாக இருக்கிற இவங்க
இப்படி நிறைய ஃபீல்டில் வந்தேன்.
ஜோக்கு எப்படி சொல்றாங்கன்னு மட்டும்
இப்போ கமிங் டு ஹியூமர்,
நீங்களே பார்க்கணும். ஆனா அதை போல ஜோக் சொல்லி உங்களுக்கு வயிறு வலி வந்ததுன்னா கம்பெனி பொறுப்பு கிடையாது.
அதை கூட பரவாயில்ல. இப்போ டெத்துக்கு போறீங்க, டெத்தில் நீங்க எப்படி சிரிக்க முடியும்? சோகமா இருக்கிற மாதிரியாவது நடிக்கணும். அந்த இடத்துல ஒரு இன்ட்ரடக்ஷன் ஒன்று பண்ணார், எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. அந்த இறந்து போனவருடைய சன்னு சோகமா இருக்கு, அவன்கிட்ட போயிட்டு Nagaraj, this is Baski, radio, T V, news paper, cricket commentary, great personality அப்படின்னு சொல்லிட்டு, this is Nagaraj, son of dead body. Nagaraj சுத்திட்டு அதை கேட்டு,
ஜோக்குங்க சிரிங்க.
இது ஜோக்கு தான்.
சிரிங்க சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
அட கேமராமேன் சார், ஏன் மூஞ்சி மூணு வச்சிருக்கிறீங்க? கேட்கலையா உங்களுக்கு? அட ஹெட்ஃபோனை எடுங்க சார், இவ்வளோ உலகத்திலே தலை சிறந்த ஜோக்கை மிஸ் பண்ணிட்டீங்களே.
அவர் என்னோட மோசம் இங்கிலீஷ்ல. அவர் என்ன பண்ணார், ஒரு நாளைக்கு அவர் ஒய்ஃபோட ஒரு படம் பார்க்க வந்திருக்காரு தியேட்டருக்கு. அங்க என்ன பார்த்திருக்காரு, அது அடுத்த நாள் சொல்றாரு எல்லாரும் மேல, Baski yesterday saw you with my wife. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், என் பேங்க்குக்கு வந்து ஒய்ஃபோட சின்ன வயசு போட்டோ, ஒய்ஃபோட சின்ன வயசு போட்டோ காமிச்சிட்டு my wife's child before marriage.
இதை போல சிரிச்சு முடிக்கிறதுக்குள்ளவே அடுத்த ஜோக்கை ஸ்டார்ட் பண்றாரே.
ஒரு வாரம் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ஏன்னா ஒய்ஃப் உடம்பு சரியில்லை. அதுக்கு டெலிகிராம், எனக்கு இன்னும் ஒரு வாரம் லீவ் தேவை, ஒரு வாரத்துக்கு எனக்கு வேற வேற யாரையாவது வச்சு நீங்க வேலையை பார்த்துக்கோங்க அப்படின்றதுக்கு டெலிகிராம் வேர்டிங்ஸ் எப்படி தெரியுமா? Wife not feeling well, please arrange for substitute. Manager Telegram காமிச்சு என் தொழிலே மாத்திரம் பாருன்றாரு.
ஐயோ, அது இதை விட பிரமாதமாக.
தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க ரைட்ல கை காமிச்சுட்டே இருந்தீங்க, திடீர்னு லெஃப்ட்ல திரும்பிட்டீங்க, ஏன் சார்? இல்லையே, நடுவில் நான் கேன்சல் பண்ணனே. ஐயையோ என்னது, நான் இப்படின்னு அதை கேன்சல் பண்ண இப்படின்னு எடுத்துக்கணுமா சார்? நீங்க காத்துலயே அக்கௌண்ட்ஸ் போட்டா ரொம்ப கஷ்டம் சார்.
இல்ல வேண்டாம், அந்த ஜோக்கு வேணாம், அதை விட இன்னொரு ஜோக்கு இருக்குது பாருங்க, அதை கேளுங்களேன்.
பிச்சைக்காரனுக்கு ஒருத்தர் ரெகுலரா போட்டுனே இருக்காரு. திடீர்னு வந்து அவன் பிச்சைக்காரனுக்கு கோவம் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் பத்து ரூபா போட்டுருந்தாரு, அப்புறம் அஞ்சு ரூபா போட ஆரம்பிச்சாரு, இப்ப திடீர்னு ரெண்டு ரூபா போடுறாரு. பிச்சைக்காரன் கூப்பிட்டு, யோ என்ன சார் விளையாடியா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து ரூபா கொடுத்துருந்தேன், அப்புறம் அஞ்சு ரூபா மாத்தினேன், இப்ப ரெண்டு ரூபா கொடுக்குறேன், என்ன சார் மேட்ரு? ஏய் தப்பா நினைச்சுக்காத, நீ நல்லவன், நான் சொல்றது கேளு. உனக்கு நான் பத்து ரூபா கொடுத்துருந்தேனே, அன்னைக்கு நான் சிங்கிள் பேச்சுலரா இருந்தேன், அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால தான் உனக்கு அஞ்சு ரூபா போட்டேன், இப்ப எனக்கு குழந்தை பிறந்துச்சு, அதான் உனக்கு ரெண்டு ரூபா தான் கொடுக்குறேன். அதுக்கு அவன், ஓ என் துட்டுல நீ குடும்பம் நடத்தினுக்கிறியா நீ?
ஐயோ, ஏன் அழுவுறீங்க?
அட அழலங்க, சிரிக்கிறோம். சிரிச்சு சிரிச்சு கண்ணு வழியா பிதுங்கி வர ஆனந்த கண்ணீருங்க அது.
நீ எதுக்கு தெரியுமா தொப்பி போட்டுக்கிற சொல்லிட்டா? ஆ உள்ள ஒன்னும் இல்லை, அதான் தொப்பி போட்டுக்கிறேன்னா. நான் கேட்டேன், நீ எதுக்கு பேண்ட் போட்டுன்னு இருக்க?
இதை போல ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா கண்டினியூவா ஜோக் சொல்லி நம்மளை சிரிக்க வச்சிருக்கிற இந்த லெஜண்டோட அடுத்த ஜோக்கு இந்த மச்சினி ஜோக்கு.
சித்தி, அத்தை, அத்திம்பேர் அப்படி நிறைய ஏதாவது ஒரு சீரியல் பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா நான் இதை கிண்டல் பண்ணி மச்சினின்னு ஒரு சீரியல் எடுத்தா எப்படி இருக்கும்னு ஒன்று பண்ணேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் எபிசோடு.
இந்த வீடியோவை நாங்க பார்த்துருக்கும் போது பக்கத்து தெருவில் இருக்கிறவங்க சண்டைக்கு வந்துட்டாங்க, என்னையா சிரிக்கிறதுக்கு ஒரு அளவு வேணாமா, இவ்வளவு சத்தம் போட்டா சிரிப்பேன், நாங்கெல்லாம் வாழணுமா வாழணுமா அப்படின்ட்டு. இதை போல அவங்க சொல்ற ஜோக்ஸை ஒவ்வொன்றா நீங்க கேட்க கேட்க உங்களுக்கு எல்லா வியாதியும் போயிடும். சிரிச்சு சிரிச்சு ஸ்ட்ரெஸ் போயிட்டு இல்லையா?
ஹியூமர் ஹியூமர்
மெகா சீரியலை கிண்டல் பண்ணியோ இல்ல மையப்படுத்தியோ ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல ஒரு எபிசோடு ஸ்கிரிப்ட் எழுதினாலாம். அதுக்கு டைட்டில் வந்து மச்சினி. எழுநூத்தி ஐம்பதாவது எபிசோட்ல தான் அந்த மச்சினி அறிமுகப்படுத்துறாங்களாம்.
எழுநூத்தி சீரியல் பேர் மச்சினி, எழுநூத்தி ஐம்பதாவது எபிசோடு, அதுல தான் மச்சினியை இன்ட்ரடியூசிங்.
அதை போல சொல்ற அந்த காமெடியான ஸ்கிரிப்ட்ல இந்த மெகா சீரியலை எப்படி ஓட்டுறாங்கன்ட்டு காமெடியா சொல்லியாரு பாருங்க.
மச்சினியுடைய புருஷன் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்து வந்து கோர்ட்ல இருந்து ரெண்டு பட்டனை கட்டுறாரு. ஆ பிரேக் விட்டுறோம். அப்புறம் இன்னும் ரெண்டு பட்டன் கட்டுறாரு, இன்னொரு பிரேக் விட்டுறோம். ஆ அப்புறம் இந்த மொத்த எபிசோட்ல ஆறு பட்டன் கட்டுறாரு. என்னங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் எபிசோடுங்க, இன்னைக்குன்னு பார்த்து கரண்ட் கட்டு ஆறு பட்டன் கட்டுறாராம் கோர்ட்ல இருந்து. நாளைக்கு எப்படி இருக்கும் எபிசோடு? சூப்பர் ஃபாஸ்ட், எப்படி கோர்ட்டுக்கு சிப்பு வச்சிடுறோம். இப்படி போயிட்டு இருக்கிற ஒரு இதுல
பாத்தீங்களா, கழட்டுறாங்க. எதை? பட்டனை. கழட்டுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பட்டனை கழட்டுறதையே வச்சு ஒரு எபிசோடா ஓட்டியிருக்காராம். இது காமெடிங்க, சிரிக்கணும்.
இது ஜோக்கு, அழக்கூடாது, சிரிக்கணும்.
துப்பாக்கி இருக்கு இல்லைங்களா, விஜய் நடிச்ச துப்பாக்கி இல்ல, ஒரிஜினல் துப்பாக்கி. அந்த துப்பாக்கி சுட்டா புல்லட்டு தெரிக்கும் இல்லைங்களா, அந்த புல்லட்டு தெரிக்கிற காமெடி ஒன்று சொன்னார் பாருங்க.
டமால்னு சுடுவான், இப்படின்னு ஒரு புல்லட் பட்டு சுட்டவன் செத்துருவான், ரிஃப்ளெக்ட் ஆகி. அப்ப நான் என்னன்னு பார்த்தா ஷர்ட் உள்ள இருந்து தட்டு ஒரு தட்டு எடுக்கிறார், மெட்டாலிக் பிளேட். பிளேட்ல போட்டு ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சா. நான் சொன்ன நல்ல ஐடியா, காஷ்மீர் பார்டர்ல எல்லா இந்தியன் ஜவான்ஸுக்கும் ஒரு தட்டை சொல்லிடலாம், டெரரிஸ்ட் சுட சுட அவன் செத்துனே இருப்பான் அப்படின்ட்டு.
தப்பு கிடையாது. இதே போல ஐடியா கொடுக்கறது. மூஞ்சில சுட்டா என்ன பண்ணுவீங்க அப்போ? தெரியாது. அடுத்த காமெடி போங்க.
ஒரு வாரமா ஆத்துல வேலைக்காரி வரவே இல்லை, நாலு பாத்திரத்தை கொஞ்சம் தேய்ச்சி குத்துறேன். எனக்கு கோவம் வந்தது. ஏன் அப்படியே பாத்ரூம் கிளீன் பண்ணிட்டான்னு. இல்ல இல்ல, அதுக்கு வந்து நம்ம கணேஷ் வசந்த் இருக்காரு, கணேஷ் வெங்கட்ராமன்.
காமெடிங்க இதெல்லாம். அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஓவர் நைட்ல உட்கார்ந்து எழுதி காமெடி சொல்லுங்காரு. சிரிக்கணும் இல்லைங்களா? அப்பதான் அவர் கொடுக்குற மரியாதை. சிரிக்கணும். அட யார் சிரிக்கிறாங்களோ இல்லை, நாங்க சிரிக்கிறோங்க. சிரிக்கணும் சிரிக்கணும் சிரிக்கணும், சிரிச்சுனே இருக்கணும். சிரிக்க சிரிக்கதான் நம்ம சிரிப்பு சிரிப்பா சிரிக்கும். அதே போல சிரிக்கும் போது தான் அடுத்த சிரிப்பு வந்து விழும். உழுது பாருங்க. அட இந்த காமெடி எல்லாம் விடுங்க. அந்த தம்புரா வச்சு வாசிக்கிற ஒரு கிஸ் பண்ற காமெடி ஒன்று சொன்னார் பாருங்க, ஹைலைட்.
உடனே பாகவதர்ல, கிட்டோ மணி ஒன்பது தானே ஆகுது, அதுக்குள்ள என்ன சுருட்டி வாரி சுருட்டின்னு ஓடுற? இல்ல நான் தாம்பரம் வரைக்கும் போகணும், ஆத்துக்காரி ஆத்துல இருப்பா. ஆ ஆத்துக்காரி ஆத்துல இருந்தா ஒன்பது மணிக்கே போய் என்ன பண்ணும், ஆத்துக்காரிக்கு முத்தம் கொடுக்கணுமாக்கும் அப்படின்னு உடனே தம்புராக்காரர் கையை கட்டின்னு, அண்ணா நீங்கள்லாம் பெரிய இடத்தை சேர்ந்தவா, இதுக்குன்னே வேற ஆள் வச்சிருப்பேள்.
பாத்தீங்களா? அந்த மேடைக்கு கீழே எவ்வளவு தாய்மார்கள் உட்கார்ந்து இருப்பாங்க. இதெல்லாம் ஜோக்குன்னு சொல்லி கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாமல் மனசாட்சி இல்லாம சொல்றாருங்க ஜோக்குன்னு சொல்லிட்டு. இந்த லெஜெண்ட் வந்து இந்த கிரேப் வாட்டர் இருக்கு இல்லைங்களா, உட்வர்ட்ஸ் கிரேப் வாட்டரா கிரேப் வாட்டரா, சரி ஏதோ ஒரு வாட்டர், அந்த வாட்டரோட ஆடை பத்தி சொன்னாரு.
குழந்தை அழுதுது, உட்வேர்ட்ஸ் கொடுக்க சொல்லு. குழந்தை அழுதுது, உட்வேர்ட்ஸ் கொடுக்க சொல்லு. என்ன ஆச்சு? நீ குழந்தையா இருக்கிட்டு அதுதான் கொடுத்தேன். Product super hit. என் ஃப்ரெண்டு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டான், மச்சான் இது என்ன குடும்பம்னே தெரியல, அத்தனை லேடிஸும் வாழா வெட்டியா பிறந்த வீட்லயே இருக்குது.
இத்தனை வருஷமா அந்த கான்செப்டுக்கு பின்னாடி இதை போல வாழா வெட்டி கான்செப்ட் இருக்குன்னு யாரா கண்டுபிடிச்சிருக்காங்களா? தலைமுறை தலைமுறையாக ஜாயிண்ட் ஃபேமிலியோட வாழ்ந்து ஒற்றுமையா இருக்கிற குடும்பத்தை பார்த்து வாழா வெட்டி அப்படின்னு வெட்டியா கண்டுபிடிச்ச இதை போல வெட்டியான விஷயத்த இதுக்கு முன்னாடி எந்த வெட்டி பயலாது கண்டுபிடிச்சாங்களா? ஹியூமர் சென்ஸோட பேசணும் அப்படின்னு நினைச்சு பேசுற உங்ககிட்ட ஹியூமர் இருக்கா? இல்ல இது வரைக்கும் நீங்க ஜோக்கு அப்படின்னு சொன்ன விஷயத்துக்குள்ள ஏதாவது ஒரு ஜோக்கான விஷயம் இருந்ததா?
சிரிக்க முடியல நான் புள்ள.
இந்தியன் படத்துல கமலஹாசன், பெரியவர் கமலஹாசன் கிடையாது, சின்னவர் கமலஹாசன். அந்த சின்ன கமலஹாசன் என்ன பண்ணுவாரு, அந்த படத்துல ஏ ஜோக் சொல்றேன் சொல்றேன்னு சொல்லினே இருப்பாரு.
இந்த திராட்சை பழஞ்சோக்கு ஒண்ணு இருக்குது.
அதையா சொல்ல போற?
ம்.
ஆனா கடைசி மட்டும் சொல்லவே மாட்டாரு. அதே மாதிரி தான் இவங்களும் ஜோக் சொல்லுவாங்க சொல்லுவாங்க, நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அந்த காணொலியோட கடைசி முட்டம் பார்த்தோம். அறுபது நிமிஷம். அந்த அறுபது நிமிஷத்துல ஒரு ஜோக் கூட சொல்லு. ஆனா பாருங்க, ஏதோ ஜோக்கு நாங்க சொல்றதா நினைச்சிட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு இவர் ஒரு பாடி லாங்குவேஜ் காட்டுறாரு பாருங்க.
இந்த பாடி லாங்குவேஜ் தான் இருக்கிறதுலயே உலகத்திலே நம்ம தான் தலை சிறந்தவர்கள் அப்படின்னு நினைக்கிற திமிரான ஆணவமான அகம்பாவம் கலந்த பாடி லாங்குவேஜ். இதை போல பாடி லாங்குவேஜ் காட்டுறதுல வேணா நீங்க உலகத்திலே நம்பர் ஒன்னா இருக்கலாம். ஏன்னா காமெடி அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு யாருங்க ஞாபகத்துக்கு வரும்? பழங்காலத்து காமெடி அப்படின்னு சொல்லும்போது என்எஸ்கே ஞாபகத்துக்கு வரும்.
ஏய் வந்து இந்த ஆடு பலியும் மாடு பலியும் பொங்கலும் புளியோதரையும் சாமியாடா கேக்குது. சாமிக்கு சாமிக்கென்று இவன் தானே திங்குறான்.
அதுக்கப்புறம் வந்து நாகேஷ் ஞாபகத்துக்கு வரும்,
கொஞ்ச நேரத்துக்கு நீ சப்தம்.
சந்திரபாபு ஞாபகத்துக்கு வரும். இன்னும் கொஞ்சம் அப்படியே தாண்டி வந்தீங்கன்னா கவுண்டமணி செந்தில், முக்கியமா வடிவேல். இப்போ என்எஸ்கே மாதிரி சின்ன கலைவாணர் அப்படின்னு பேர் எடுத்த விவேக். காமெடின்னு சொன்னா என்எஸ்கேல இருந்து வடிவேலு வரைக்கும் இதே போல காமெடி ஞாபகத்துக்கு வரும், காமெடி நடிகர்கள் ஞாபகத்துக்கு வரும். யாராவது இவங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க காமெடி பேரு யாருக்கா ஞாபகத்துக்கு வருமா? இந்த ஒய்ஜி மகேந்திரன், காத்தாடி ராமமூர்த்தி, எஸ் வி சேகர், இதோ இப்ப பேசினுக்கார இந்த லெஜெண்ட், இவங்கெல்லாம் யாரா ஞாபகத்துக்கு வருவாங்களா? இல்ல யாரா சொல்லுவாங்களா ஐயோ இவங்கெல்லாம் பயங்கரமான காமெடி பண்றவங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு? சரி, எஸ் வி சேகராவது ஒரு இருபது பர்சன்ட் நம்ம ஏத்துக்கலாம், ஓரளவுக்கு இந்த கூட்டத்துல இருக்கிறவங்களே கம்பேர் பண்ணா அவர் மேலு அப்படின்ட்டு. ஆனா அவரே நிறைய ஜோக் சொல்றேன் ஜோக் சொல்றேன் சொல்லி சுத்தி நிற்பாரு. அதே போல சொன்ன ஜோக்கு இந்த பேங்க்ல லோன்ல அப்ளிகேஷன்ல கையெழுத்து போட்ட ஜோக்கு.
ஜோக்ஸ். இந்த பேங்க்ல லோன் வாங்கும்போது டாக்குமெண்ட்டை முழுசாக படிக்காத கையெழுத்து போட்டேன், ரொம்ப அவஸ்தையாக இருக்குது. ஏன் என்னாச்சு? லோன் கட்டி முடிக்கிற வரைக்கும் பேங்க்கில் வேலை செய்கிற எல்லாருக்கும் டெய்லி நான் டீ வாங்கி கொடுக்கணும்னு எனக்கும் தெரியாமல் கையெழுத்து போட்டிருக்கேன்.
இது ஜோக்கு, சிரிக்கணும்.
சிரிக்க முடியல நான் புள்ள.
லோன் முடிகிற மட்டும் அந்த ஆபீசர்ஸ் எல்லாருக்கும் நான் டீ வாங்கி தரேன்னு சொல்லி கையெழுத்து போட்டேன்னு சொன்னார் இல்லைங்களா, இது ஜோக்கு.
சரி, எல்லாரும் சிரிக்கிற மாதிரி ஒரு ஜோக் சொல்றேன்னு சொன்னீங்களா, அது என்னாச்சு?
இந்த பக்கம் வந்தீங்கன்னா இன்னொரு லெஜெண்ட் இருக்காரு, ஒய்ஜி மகேந்திரன்.
அவர் லெட்டர் அடிச்சிருக்கா பாரு. அன்னைக்கு வந்தான் பாருங்க ரோட்ரிக்ஸ், அவன் பொண்டாட்டி வந்து ஒரு ஸ்பீச் ஒன்னு கொடுத்தா இங்கிலீஷ்ல, ரொம்ப நல்லா இருக்குது. இன்னொரு தடவை வாடிமா, அதே ஸ்பீச்சை நாங்க அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம், டேப் பண்ணிக்கிறோம், லெட்டர் அடிக்க சொன்னேன். அவன் அனுப்பிச்சிருக்கா பாரு. Dear Missus Rodrigues, we like your speech, come again, we want to rape you அடிச்சிருக்காரு.
அவ ஒத்துண்டா உங்களுக்கு என்னன்னா?
அடடடடடா, இதை போல லெஜெண்ட் எல்லாம் இத்தனை வருஷமா மிஸ் பண்ணியிருந்தோமே. ஜோக்கு, சிரிங்க.
My father and mother made a comedy, net result Padmanabhan tragedy. அவ்வளவுதான்.
இதை போல ஜோக்ஸ் எல்லாம் விட்டுட்டு நீங்க எங்க ஜோக்ஸை போய் தேடுனுக்குறீங்க? ஏங்க வடிவேலு வந்து பாத்தீங்கன்னா இவங்க காமெடி எல்லாம் பார்த்தது இல்லையா? பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, ஐயோ நம்ம பண்றதெல்லாம் காமெடின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளா சுத்தி இருந்தோமேப்பா.
ஏன் சிரிக்கிறீங்க?
இதே போல காமெடி பண்றவங்க எல்லாம் இருக்கும் போதான் நம்ம காமெடியா நடிக்க தான் நினைச்சிருந்தோம் அப்படின்ட்டு வடிவேலுவே ஃபீல்டை விட்டு போயிடுவாரு. இனிமே என்னோட காமெடி காட்சிகளை யாரும் பார்க்காதீங்கப்பா, என் காமெடி காட்சியை ட்ரால்ஸ்க்கு யூஸ் பண்ணாதீங்கப்பா, இதே போல லெஜெண்டான காமெடியை பாருங்கப்பான்ட்டு அவரே ரெக்கமெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அது எத்தனை கே ஜோக்ஸ்? அது
பதினேழாயிரம் ஜோக் என் ஆனந்த விகடன்ல.
பதினேழாயிரம் கே ஜோக்ஸ் எழுதிருக்காங்களாம். ஆனா பாருங்க, இதை போல இவர் எழுதுற ஜோக்ஸை ரிஜெக்ட் பண்றதும் அப்ரூவ் பண்றதும் யாருங்க?
என் ஒய்ஃப் வந்து ஐயங்காரு, நான் ஐயர். ஒய்ஃப் கார்ட்டூனிஸ்ட் மதனுடைய சிஸ்டர்.
இந்த ஓட்டப்பந்தயம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஓட்டப்பந்தயத்துல பத்து பேரை ஓட விட்டு அதுல யாரு முதல்ல வராங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஆனா பாருங்க, ஓட்டப்பந்தயத்துல யாரையுமே ஓட விடாம ஒரே ஒரு ஆள் மட்டும் தனியா களத்துல ஓடிட்டு நான் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்றதுல ஏதாவது கௌரவம் தான் பெருமைக்குதா? அதை போல ஒரு பெருமையான விஷயத்தை தான் நீங்க இத்தனை நாளா இவ்வளவு வருஷமா செஞ்சிருந்தீங்க. உங்க கூட ஓடுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற உங்களுக்கு நீங்களே கற்பனை பண்ணிட்டு நீங்களே ஓடிந்தீங்க. அது எல்லா ஃபீல்டுலயும், சினிமால இருந்து டிராமால இருந்து டிவி ஷோ வரைக்கும் அவாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க தவிர யாரையுமே உள்ள விடாத அளவுக்கு நீங்களே ஒட்டு மொத்தமா களத்துல கலந்து கட்டி அச்சிருந்தீங்க. அதுக்கு பேரு நம்மளை தவிர யாருமே மூளை வலிமை இல்லை அப்படின்னு ஒரு மமதையோட சுத்தி இருந்தீங்க. உங்க கூட சேர்ந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஓட விட்டாதான் தெரியும் அந்த பதினஞ்சு மூளையில எது சிறந்த மூளை அப்படின்ட்டு. ஆனா பாருங்க, உலகத்திலே நம்ம தான் தலை சிறந்த மூளைன்னு நம்மளுக்கு நம்மளே கற்பனை பண்ணிட்டு நம்மளே ஓடிட்டு இதுதான் மூளை அப்படின்னு சொன்னா எந்த மூளை பாஸ் அது? இந்த ரூம் இருக்கு இல்லைங்களா, இந்த ரூம்ல கூட நாலு மூளைங்க இருக்கும். ஆனா பாருங்க, நீங்க இருக்கிற இடத்துல உங்க ஒரே ஒரு மூளையை தவிர உங்களை சுத்தி எந்த மூளையும் இருக்க விடாம பண்ணிட்டு சிறந்த மூளை எங்க மூளை தான் அப்படின்னு சொன்னா எந்த மூளை அது? இதோ இந்த மூளை தான். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜோக்கு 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 ஜோக்குன்னு சொல்லி தரேன், இந்த மூளை தான்.
இவ்வளோ பிரெயின்ஸ் இங்க இருக்கு, the best brains இந்த வேர்ல்டு இருக்கு.
சொந்தங்களுக்குள்ளவே மச்சான், மாமா, சித்தி, சித்தப்பா, அத்தை, அக்கா, தம்பி எல்லாரும் ஒட்டு மொத்தமா இவங்களே உட்காந்துட்டு இவங்களே ஜோக்கு எழுதுவாங்க, இவங்களே <laughs> சிரிப்பாங்க, இவங்களே அப்ரூவ் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் தான் ஜோக்குன்னு ஒரு பேரும் வைப்பாங்க. அதே போல நம்ம தான் கொடி கட்டி பறந்திருந்தோம். இனி நம்மளுக்கே வழி இல்லாம எல்லாரும் உள்ள வந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு வைத்தறிச்சல். அந்த வைத்தறிச்சல் வெளிப்பாடாகத்தான் நாங்களும் காமெடி பண்றோம் பாருங்க, ஸ்டாண்டப் காமெடி பண்றோம் பாருங்க அப்படின்ட்டு.
ஹியூமரை நிறைய வளர்த்துக்கோங்க, எல்லா விஷயத்தையும் ஜாலியா பாருங்க.
இப்போ இந்த கந்த சஷ்டி கவசம் இருக்கு இல்லைங்களா, அந்த கந்த சஷ்டி கவசத்தை கருப்பர் கூட்டத்தை சேர்ந்தவங்க ஏதோ கேலி பண்ணிட்டாங்க சொல்லிட்டு எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, கரெக்டா பண்ணாங்க. ஆனா பாருங்க, இதே ஜோக் அப்படின்ற பேர்ல அந்த மேடையில முருகன் விநாயகர் பத்தி பேசினார் பாருங்க.
முருகர் கையில மயில் வச்சுக்கிறாரு. மயில் எடுத்துன்னு அவர் தான் சான்ஸ் உலகத்தை சுத்துறதுக்கு சர்ன்னு போட்டார். விநாயகர் என்ன செஞ்சாரு? அம்மா அப்பா தான் உலகமேன்னு சொல்லிட்டு நைனாவையே சுத்தின்னு வந்துட்டு பயத்தை கொடுன்னு கேட்டார். நீயே சொல்லு, நைனாவையே சுத்தின்னு வந்தா எந்த ஃபிகர் மாட்டோம்? அவர் பாரு உலகத்தையே சுத்த போட்டாரு, ஒரு ஃபிகருக்கு மேல ரெண்டா மாட்டிக்கிச்சு.
பாத்தீங்களா, முருகன் மயில் எடுத்து சுத்தத்துக்கு ஞானப்படுறதுக்கா இல்ல ஃபிகரை கரெக்ட் பண்றதுக்கா? இதே மாதிரி முருகன் சம்பந்தமான விஷயத்தை ஃபிகரை கரெக்ட் பண்றதுக்காக தான் மயில் எடுத்து உலகம் ஃபுல்லா சுத்தினாரு அப்படின்னு வேற யாரா சொன்னா சும்மா இருப்பாங்களா?
ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தையும் அவமானப்படுத்தியுள்ளார், கொச்சைப்படுத்தியுள்ளார்.
அப்ப வேற யாரா சொல்லும் போது சண்டைக்கு வந்துட்டு இவர் சொல்லும் போது மட்டும் ஏன் சும்மா இருக்கிறாங்க? அப்போ ரெண்டுத்துக்கு நடுவுல ஏதோ ஒண்ணு இருக்குது இல்ல?
நூலு நூலு நூலு
அடுத்து பாருங்க, காமெடின்ற பேர்ல வைரமுத்து அவர்களை என்ன மாதிரி கேலி பண்ணார் பாருங்க.
நிலவு விழித்திருந்தது, தொலைபேசி ஒலிக்கிறது, எடுக்கிறேன், மறுமுனையில் ரஜினி. ரஜினி போன் பண்ணாரு தானே விஷயம்.
வைரமுத்து அவர்கள் எழுதுற தமிழ் இருக்கு இல்லைங்களா, கவிதைகள், பாடல்கள், அந்த வரிகளுக்கு பக்கத்திலே நம்ம நிக்க முடியுமா? முடியாதுன்னு தெரியும். அதனால தான் பாருங்க, அவர் போடுற ட்ரெஸ்ஸை கூட கிண்டல் பண்ணிக்காரு.
ஐயோ சரி விடுங்க சார், நீங்க தமிழ் தமிழ்னு இவ்வளோ உயிரை இவ்வளோ பெரிய ஆளா இருக்கீங்க, தமிழ்ல தமிழ் உயிரை விடுறீங்க, ஏன் சார் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் சுடிதார் போட்டு போறீங்க?
சரி, இப்ப அவரு போடுறது சுடிதார் அப்படின்னு சொன்னா அப்ப இதுக்கு பேர் என்ன? அது சுடிதார்னா அப்ப இதுவும் சுடிதார் தானே. அவரு போடுறத சுடிதார்னு கிண்டல் பண்ணா அப்ப இவரு போடுறது சுடிதார்னு கிண்டல் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? இப்போ அறிவாளித்தனமா இல்ல உலகத்திலேயே நம்ம தான் அறிவோட பேசுறோம் அப்படின்னு நினைப்போட பேசுற இந்த அறிவாளிகளோட அறிவு என்ன மாதிரி அறிவு தெரியுங்களா? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எண்பது காலகட்டத்தில் ரெண்டு நண்பர்கள் பேசிக்கினாங்களாம். டேய் மச்சான், நேத்து நான் ஒரு சினிமா பார்த்தேன், அந்த சினிமாவை தினமும் நாலு தடவை பார்த்துனுக்குறேன், பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன், நானும் பார்த்துனே தான் இருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கு அவர் ஃப்ரெண்டு கேட்டாராம், அந்த படத்தை ஏன் இத்தனை வாட்டி பாக்குற, அப்படி என்ன ஆகுது அப்படின்ட்டு. இல்ல இல்ல, அந்த படத்துல வந்து மிக முக்கியமான காட்சி ஒண்ணு, குளிக்கிற சீன் ஒண்ணு வருது. ஒவ்வொரு தடவையும் நான் அந்த படத்தை பார்க்கும் போதெல்லாம் அந்த குளிக்கிற காட்சி வரும்போது ட்ரெஸ்ஸை கழட்டும் போது கரெக்டா ட்ரெயின் வந்து மறைச்சிடுது. நானும் டெய்லி போய் பார்த்துனுக்குறேன், என்னைக்காவது ஒரு நாள் அந்த ட்ரெயின் லேட்டா வரும், அப்ப அந்த ட்ரெஸ் கழட்டுறதை நான் முழுசா பார்த்துருவேன் அப்படின்ட்டு அந்த சமயத்துல ரெண்டு நண்பர்கள் பார்த்த சினிமாவை பத்தி பேசினாங்களாம். ஆனா பாருங்க, அது ஆல்ரெடி ஷூட்டிங் எடுத்து அமைக்கப்பட்ட காட்சி தான். நாலு தடவை இல்ல நாலாயிரம் தடவை பார்த்தாலும் அந்த ட்ரெயின் அந்த சீன்ல வரும் அப்படின்ற ஒரு அடிப்படை அறிவு கூட தெரியாத அந்த அறிவு கெட்ட அறிவாளியோட அறிவு எப்படியோ அந்த மாதிரி தான் இவர்களோட அறிவு. ஆனா பாருங்க, இந்த அறிவுக்கு பேர் தான் உலகத்திலே தலை சிறந்த அறிவு. இது joke Baski sir, humour humour. சரிங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். நம்ம ஒரு மணி நேரம் பேசி சிரிக்க வைக்கணும் அவசியம் கிடையாது. ஒரு நிமிஷம் பேசும்போதே நம்ம என்ன மாதிரி காமெடியில லெஜண்டுன்னு தெரிஞ்சிடும். ஆனா பாருங்க, ஒரு மணி நேரம் பேசியும் நாங்களும் தேடி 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 பார்க்கறோம், ஏதாவது ஒரு காமெடி வருமான்ட்டு வரல. உலகத்திலே தலை சிறந்த அறிவு, பெஸ்ட் பிரெயின் இருக்குன்றாங்க இல்லைங்களா? இந்த அடிப்படை அறிவுன்னு ஒன்று சொல்லுவாங்க, அடுத்தவங்களை பாடி ஷேம் பண்ணக்கூடாதுன்ட்டு. அந்த அடிப்படை அறிவே இல்லாம காமெடின்ற பேர்ல நீங்களே பாருங்க,
அந்த குரூப்ல எல்லாமே five feet six inches tall, ஒரே ஒரு பொண்ணு மட்டும் ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் இன்ச்சஸ் அகலம். அந்த பொண்ணு எழுந்ததும் அந்த குரூப்பே கண்ணுக்கு தெரியல. அந்த பொண்ணு எப்படி ஆடி நாடி வந்தது சொல்லுங்க அண்ணன். நல்ல புஷ்டியா இருந்த பொண்ணு கை எடுத்து என் தலைக்கு மேல இப்படி வச்சுது. இப்படி வச்ச உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கத்துறாங்க, Preethi you won the bet. பர்ஸ்ல இருந்து ஒரு ஒரு ரூபாய் காயின் எடுத்து கையில கொடுத்தேன். எதுக்கு சார்ன்ச்சு. நார்மலா கோவில்ல யானை ஆசீர்வாதம் பண்ணா கொடுப்போமான்னு.
இதே போல குண்டா இருக்கிறவங்களை உருவ கேலி பண்ணி பாடி ஷேம் பண்ற இதே போல அடிப்படை அறிவே இல்லாத இந்த அறிவாளிங்க தான்
It's the supreme community in the world, there is no doubt about it.
இந்த best brain in the world. உலகத்திலேயே உங்களுக்கு தான் அறிவு கட்டத்தனமாச்சி, சாரி அறிவாளித்தனமான மூளை இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இந்த விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் எங்க போவாங்க? ஆனா உலகத்திலேயே பெஸ்ட் பிரெயினை நீங்க தான் மண்டக்குள்ள வச்சுன்னு சுத்தி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பெஸ்ட் பிரெயினை வச்சு இது வரைக்கும் பெஸ்டான விஷயத்த என்னத்தை கண்டுபிடிச்சிங்க?
மயிறு.
ஒட்டு மொத்தமா கூட்டி கழிச்சு எப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் கொஞ்சம் கூட அறிவே இல்லாம நம்ம ஏதோ அறிவோட தான் பேசுறோம்ட்டு அறிவாளித்தனமா அறிவே இல்லாம பேசுற இதை போல அறிவான விஷயத்தை கீழே உட்கார்ந்துட்டு இவ்வளவு அறிவா பேசாதே அப்படின்ட்டு அவங்களுக்கும் அறிவே இல்லாம இதை போல அறிவாளித்தனமான அறிவை ரசிக்கிற இதை போல அறிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.